Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6695 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 92 ரூபா இருக்கு இன்னையோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு 6750, 6800 கூட அதிகரிக்கலாம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 92 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி விலை ஒரு கிராம் நாளைக்கு 93, 94 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் wastage, ஒரு கடையை போல 4 கடைக்கு போய் ஒவ்வொரு டிசைனாக பார்த்து வேஸ்டேஜை குறைச்சி கேளுங்க. ஏன்னா எல்லா கடைக்காரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு wastage ரேட்டை wastage பெர்சன்டேஜ் 14% போட்டுட்டு 12ஆ குறைப்பாங்க. ஆனால் அதோட அந்த ப்ராடக்டோட wastage வந்து பார்த்தீங்கன்னா 6% 5% தான் உண்மையிலேயே இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றி போட்டுட்டு குறைச்ச மாதிரி சொல்லுவாங்க. அதனால ஒரு கடையை போல 2 கடைக்கு போய் வேஸ்டேஜை செக் பண்ணி நகையை வாங்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு திரை செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.